வணக்கம். sivan cook சேனலிலிருந்து இன்றைக்கு தயாரிக்கிற கறியின் பேர் முட்டை குழம்பு. அவிச்ச முட்டை, பொரிச்ச முட்டை ரெண்டும் போட்டு தரமா இன்றைக்கு ஒரு புளிக்குழம்பு. புளி விட்டு தக்காளி பழம் 2-3 விதமான தக்காளி பழம், அதுல 2 விதமான தக்காளி பழம் போட்டு சட்டப்படியான கறி வச்சு காட்டுறோம் பாருங்க. எண்ணெய் கீட்டா இருக்குது. இது ஒரு தக்காளி பழம், அடுத்த தக்காளி பழம், இடையில வெங்காய தண்டு, முட்டை அவியல், சிவப்பு கறிமிளகாய், வெள்ளை கறிமிளகாய். இது ஒரு காய் ஒன்றுங்கிற ஊர்ல இல்லை, ஆனா இங்கே இருக்குது. இது சுக்கி தீனி சொல்லுவார்கள். அது ஒரு நாட்டுக்கு ஒரு பேர் இருக்கு. இது நல்லா இருக்கு கறிக்கு. அடுத்தது இஞ்சி குத்தி வச்சிருக்கு, உள்ளி, பச்சை மிளகாய், இது பொரிச்ச முட்டை எல்லாமே போட்டு ஒரு குழம்பு. இங்க பெரிய நினைக்கிறா கருவேப்பிலை எல்லாம் ரெடியா இருக்கு பாத்தீங்களா? ஓகே, இப்ப தயாரிப்பு முறையை காட்டுறோம் பாருங்க. முதல் பெருஞ்சீரக நெச்சிரம் போடுறதில்ல, கருவேப்பிலை போடுறதில்ல, முதல் இதைத்தான் போடணும். உப்பு கொஞ்சம் போட்டோம்னா டக்குன்னு பொரியும். இதெல்லாம் ஒரே போட்டோம்னு சொன்னா ஒன்று பொரிஞ்சு ஒன்று பொரியாம போயிடும். இது வந்து டக்குன்னு பொரிகிற சாமான். அப்ப இதால கடைசியா தான் இவரை போடுறது. அது முதல்ல இதை பொரிஞ்ச பிறகு வெங்காயம் போடணும். வெங்காயத்துக்கு பிறகு ஒவ்வொன்று ஒன்றாக தனித்தனியாக. இப்போது முட்டை குழம்புக்குரிய மாதிரி இந்த பருவத்துல நீங்கள் வெங்காயத்தை போடணும். இந்த பருவத்துல வெங்காயத்தை போட்டால் கணக்கா வருவ. இந்த பருவத்துல வெங்காயத்தை போட்டு கிண்டணும். சரியா? இது கொஞ்சம் பொரிஞ்சு வர அடுத்து இந்த காயை போடுவோம். இந்த காய் டக்குன்னு கரையை பார்க்கும். அப்ப இது நல்லா பொரிஞ்சு வர வேண்டிக்கு இந்த காயை போட்டு பொரிஞ்ச பிறகு மிச்சத்தை பார்ப்போம். இப்போ கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வந்துட்டுது ஓரளவுக்கு. என்ன அடுத்தது வெங்காயப்பூ. வெங்காயப்பூ இல்லை, வெங்காயம் தண்டு, சாரி வெங்காய தண்டு. இதை நல்லா எல்லாம் இந்த வெங்காய தண்டு போட்டால் நல்ல நல்ல டேஸ்டா இருக்கு, ருசி கூட. வெங்காய பூ இல்லை, இது வெங்காயம் அந்த முளைச்ச தண்டு. வெங்காய பூ வர, இது முளைச்ச தண்டு வர. அது எங்கட ஊர்ல இருந்து வரும். அது கொஞ்சம் கொஞ்சம் கடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கும். இது வந்து சாஃப்டா இருக்கும். இப்ப நாங்கள் போட்ட வெங்காய பூவெல்லாம் நல்லா வதங்கி வந்துட்டுது. ஆனா இனி செய்ய வேண்டிய வேலை இதுக்கு நாங்கள் வெட்டி வச்சுக்கிற இஞ்சி, உள்ளி, மிளகாய் எல்லாத்தையும் உண்டா போடுவோம். போட்டாச்சு. இனி இவரை கொஞ்ச நேரம் வதக்கி கொண்டிருக்க. இதுக்குள்ள நாங்கள் இனி கருவேப்பிலை, பெருஞ்சீரகம், சின்ன சீரகம் எல்லாம் போடலாம். அது இதோட சேர்ந்து பிரிஞ்சிடும், கணக்காக வருவேன் பாருங்க. இனி நாங்கள் இதில் போடுறது சின்ன சீரகம், வெந்தயம் கொஞ்சம் கூட போடுவோம். வெந்தயம் கூட போடுவோம். ஏன்னா வெந்தயம் போட்டால் நல்ல நல்ல ஒரு வாசனையும் வரும், நல்லாவும் இருக்கும். அடுத்த பெருஞ்சீரகம் அதையும் போடுவோம். ஓகே, இதை நல்லா பொரிச்சு எடுக்கணுமா. இதை நல்லபடியா கொஞ்சம் இதோட சேர்த்து கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா பிரட்டி எடுக்கணும் இதில். அடுத்தது வந்து இனி போடுறது வந்து தக்காளி பழம். ரெண்டு விதமாக, இது கொஞ்சம் புளிப்பா இருக்கும், இது கொஞ்சம் புளிப்பு இல்லாம இருக்கும். இதை போட போறோம் இதுக்குள்ள. சரியா? இங்க முட்டை ரெடியா இருக்கிற அடிச்சு பொரிச்சது, அவிச்சது, ரெண்டு முட்டையும் வித்தியாசமா இருக்கக்கூடிய நல்ல வடிவான அழகான குழம்பா வரும். இப்ப இது கொட்டிட்டோம் பாருங்க. இதை கொட்டி கொஞ்சம் இனி இதோட சேர்த்து இது வழங்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்குள்ள நான் போட வேண்டிய பொருட்கள் தூள், தூள், கறி பவுடர், இது கொஞ்சம் உப்பு புளி சேர்ந்த ஒரு பவுடர் ஒன்று நல்லா இருக்கு. இது போட்டா கறிக்கு. மஞ்சள் பவுடர், மிளகு பவுடர், இம்பவுடர். ஓகே, இவ்வளவு போட்டு கிண்டி போட்டு விட வேண்டிய பொருட்கள் நான் சொல்றேன் உங்களுக்கு. எல்லாம் பொரிஞ்சது தானே. அடுத்தது புளி, புளி விட்டோம். அடுத்தது பால், தேங்காய் பால். இதுக்கு பேர் வந்து ராம். நான் உங்களுக்கு சொன்ன நெய், வெண்ணெய்ன்னு சொல்லுவாரு இங்க. இதுவும் நல்லா இருக்கும். இதை கொஞ்சம் விட போறோம். விடும்போது பாருங்க, இதை விட்டு நல்லா வத்த விடணும் கறியை. இது பாருங்க இப்படி இருக்கும் வெண்ணெய் இது. சரியா?
இதுக்கு பேர் வெண்ணெய், நல்லா இருக்கும். இதை விட்டு இந்த போட்ட கறி போடுறது எல்லாத்தோட மிக்ஸ் பண்ணி இனி மூடி விடுவோம். மூடி விட்ட அப்புறம் தான் இனி மற்ற வேலை. இனி கொஞ்சம் தண்ணி விடாமல் இருக்கு. இந்த கறியை அப்படியே கொஞ்சம் பிரட்டிட்டு இதுக்குள்ள வந்து இந்த பொரிச்ச முட்டையை போடுவோம். இந்த பாருங்க, இந்த பொரிச்ச முட்டையை போட்டாச்சு. இவர் கொஞ்சம் கொஞ்சம் பெருசா அவிய விடையில இந்த பச்சை கொஞ்சம் பச்சை பருவமா எடுத்து வச்சுக்கிறேன். இது கொஞ்சம் இதுக்குள்ள லைட்டா தண்ணி விட்டு இவர் திருப்பி இருக்கா மூடுவோம். கொஞ்சம் கப்பி பால் அதை விட்டு இனி மூடி போட்டு கறியை நான் உங்களுக்கு இந்த இது கடைசியா தான் இந்த முட்டை போடுறோம் மேலே. இது இப்போ போட்டா எல்லாம் கரைஞ்சு போயிடும். அன்பான மக்களே, உங்களுக்காக இன்றைக்கு ஸ்பெஷல் முட்டை குழம்பு வச்சிருக்கிறான் பாருங்க. நான் வந்து இவ்வளவு காலமாக நான் ஆரம்பிக்கல. இப்போ ஒரு 3 கிழமையாக தான் இந்த யூடியூப் சேனல்ல சமைக்கிற கலை என்று சொன்னால் உழைக்கிற கலையும் கலை சமைக்கிற கலையும் எனக்கு அது சொல்லி வேலையில உழைப்பதும் சமைப்பதும் என்னுடைய உடம்புல ஒரு ஊர்ணோண்டு, அதோட சேர்த்து சாப்பிட்றதும் தான். அது சாப்பிட்றது அடுத்த கட்ட பிரச்சனை. பாருங்கள், கறி எவ்வளவு மகிமையாம கொதிச்சுட்டு கண்டு கறி முடிந்து விட்டது. இப்போது நான் உங்களுக்கு இந்த முட்டை போடுவதை எப்படின்னு காட்டுறேன் பாருங்க. சரியா? சட்டப்படி இந்த கறி அமைந்திருக்குது. முட்டையை போட போறேன் பாருங்கள். வீடியோ மண் வந்து வெளியில போயிட்டார். என்னுடைய கடைசி தான் வீடியோ எடுக்கிறவர். அவர் வெளியில போனபடினால இப்ப முட்டையை ஒன்று ஒன்றாக இறக்க போறேன். இது ஏற்கனவே பொரிச்சு போட்ட முட்டை. இந்த முட்டை ஒரு ஒரு இப்படிதான் முட்டை குழம்பு வைக்கிறது. இது ரெண்டு விதமான முட்டை போடுறபடினால நான் இந்த முட்டையை உங்களுக்கு சாம்பிள் போட்டுக்கிறேன் பாருங்க. இப்போ எல்லாம் ஸ்விமிங் உள்ள போயிட்டோம். இனி கிண்டக்கூடாது. கிண்டுறோம்னா எல்லாம் குமஞ்சு போயிடும். இந்த கறி வந்து உப்பு, புளி, உரைப்பு, மிளகு, கிழகு சகலதும் சகலதும் சட்டப்படி சட்டப்படி. அதாவது வந்து கறி வைக்கிற பிரச்சனை இல்லை. அதை வந்து நீங்கள் நாவுக்கு டேஸ்டாக, அதாவது உங்களோட நாக்குல எல்லாம் சரியண்டு சாப்பிட அள்ளி வைத்து விழுங்கும் போது ஓஹோ அவசரமா விழுங்குவீங்கல்ல, அப்பதான் உங்களுக்கு தெரியும் இந்த கறியின் ருசி. நல்லா இருக்கு, அடுத்த வாய் எப்படி, அடுத்த வாய் எப்படி, கடன் சாப்பிடுவீங்க பாருங்க. அதுதான் உண்மையான சமையல் கற்றுக்கொண்டவன் இதை சரியாக விளங்கப்படுத்துவான். நீங்கள் உப்பு புளி எல்லாம் சரியா செய்யணும்னா குழைச்சி குழைச்சி சாப்பிடும் போது இன்ட்ரெஸ்டா இருக்கும். அந்த அப்படியான கறி தான் இந்த கறி. உண்மையில நான் பொய் சொல்ல விரும்பவில்லை. சமைக்க தெரிஞ்சவன் தான் கறியை பற்றி விளங்கப்படுத்த முடியும். ஆனால் எனக்கு இந்த பல ரெஸ்டாரண்ட்ல போய் சாப்பிட்டு வந்து ஆரும் சமைச்சு தாரதை நான் சாப்பிட்டு உங்களுக்கு விளம்பரப்படுத்தலாம், இல்லையன்னு இல்லை. அது அவர்கள் சமைச்சார்கள். அது சமைக்க தெரிஞ்சதான் உப்பு புளிய தெரியும். அந்த சாப்பாடை வேண்டி சாப்பிட்டு நல்லா கண்டு சொல்றதுல விளக்கத்தை உங்களுக்கு தர முடியாது. இப்ப நான் உங்களுக்கு எப்படி விளக்கம் தரேன்னு சொன்னால், ஒன்றொன்றாக பொரித்து அதை போட்டு புளி விட்டு உப்பு போட்டு எல்லாத்தையும் சரி பார்த்து உங்களுக்கு தாரம் பாருங்க. அதுதான் இம்பார்ட்டன்ட். இதுலதான் இந்த சமைக்க தெரிஞ்சவனுக்கு சமைக்க தெரியாகும். பல இடங்களில் போய் சாப்பிட்டாங்க, யூடியூப் சேனல் பாக்குறேன். பட் அது நான் குறைகுற்றம் சொல்ல விரும்பல. ஒரு அவற்றை டேலண்ட் அதுக்கு ஏற்ற மாதிரி செய்யறாங்க. அதுவும் ஒரு உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அவர் சொல்றார்கள். அது நீங்க அந்தந்த இடங்களில் சாப்பிடலாம். சில சில இடங்கள்ல நாங்கள் போய் காசை கொடுத்து நல்ல சாப்பாடு கிடைக்காது. அவர்கள் போய் தேடி தேடி ஒரு இடத்த போடுறாங்கன்னு சொன்னா அதை மறக்க முடியாது. நாங்கள் இன்றைக்கு ஆஸ்திரேலியா போறோம், அமெரிக்கா போறோம், அங்க இருந்து ஒரு வீடியோ வருதுன்னு சொன்னால் இன்றைக்கு நாங்கள் அதை ஏற்றுக்கண்டு அந்த இடத்துக்கு போனோம் என்றால் ரைட், இன்ன இடத்துல பிரியாணி இருக்கு, இந்த பீஸா இருக்கு, ஏதோ ஒன்று கிடைத்ததை தேடி போய் சாப்பிட்றதுக்கு இப்ப இந்த காலத்துல எங்களுக்கு ஈஸியா அமைந்ததுக்கு ஒரே சேனல் யூடியூப். இது வந்து தரமா அமைஞ்சிருக்கு. நான் உங்களுக்கு போடுற ஒவ்வொன்றும் என்னன்னு சொன்னால் தரமா, அது பொய் பிரட்டு இல்லை. அழகா சமைப்பேன், எல்லா கறியும் வைப்பேன். எல்லா கறிகள் உலகத்துல எவனவன் சமைக்கிற சாப்பாடு பிரியாணியில இருந்து பிரியாணி மட்டும் இல்லை, அந்த 1008 சாப்பாடு தெரியும் உங்களுக்கு. ஒன்றொண்டா எனித்தா ஆரம்பிச்சு 3 கிழமை ஆரம்பிச்சு எக்கச்சக்கம் பேர் பாக்குறீங்க. பாருங்க, உங்களுடைய ஆதரவு தர வேண்டியது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அது இம்பார்ட்டன்ட். லைக் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதை தாருங்க. ஏன் திறந்தன்றதை நான் அதையும் உங்களுக்கு சொல்றேன். ஏற்கனவே சொல்லிட்டேன். பட் நான் சுவிஸ்ல இருக்கிறேன் 40 வருஷம், நல்லா சம்பாதிக்கிறேன், நல்லா இருக்கிறேன். எனக்கு அதை விட எதுவித கஷ்டம் இல்லை. இது ஒரு கலை. இந்த கலையை உங்களுக்கு காட்டணும். இதுல வர வருமானங்கள் சொல்றாங்க, எனக்கு இதுவரையும் தெரியல, யாரும் உண்மை சொன்னதா தெரியல. பட் நான் பாக்குறேன், அது அப்படி வருமானம் சொல்றாங்க. வந்தால் உங்களுக்கு அதை வெளிப்படுத்துவன், அதை ஏழை மக்களுக்கு கொடுப்பன். அது நான் அதை போய் பிரட்டு பேசி சம்பாரிச்சு சம்பாரிச்சு எந்த பேங்க்ல போட்டுட்டு நாளை செத்து போய் லாட்ஜிக்க போறதை விட 4 ஏழையில காப்பாற்றுவோம், 4 ஏழை கொடுப்போம். அதான் எனக்கு தெரிஞ்ச ஒரே வழி. நான் ஒரு ஏழை வயிற்று பிறந்த ஒரு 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 உண்மையிலே ஒரு ஏழைக்காரனா வந்து இந்த பணக்காரனா மாறினதுக்கு காரணம் வந்து இன்றைக்கு இந்த பேச்சு பேசுற பேச்சும் என்ன உறங்காத உழைப்பும் உண்மையிலேயே என்னுடைய சோகங்கள் நிறைய இருக்குது. காலப்போக்கில் நாங்கள் அதை விளங்கப்படுத்துறேன். ஆனால் இப்போது என்னுடைய சமையல் கலையை உங்களுக்கு காட்டுகிறேன், பாருங்கள்.
சமையல் முடிந்தது. சூப்பரா சமைச்சாச்சு. அழகான முட்டை குழம்பு, பல மரக்கறி எல்லாம் தரமா தயாரிக்கிறோம். பாருங்கள். இப்போது இது எங்களுடைய வீட்டுக்காரர் சமைச்சது. இப்ப நான் வச்ச கறியை பாருங்க. சரியா? இதான் நான் வச்ச முட்டை குழம்பு. செம்மையா இருக்க போது எடுக்கிறேன் பாருங்க. மனம் போல அள்ளி சாப்பிடுவோம். அழகா இருக்கு. இதுதான் அந்த கறியினுடைய மகிமை. பாத்தீங்களா? முட்டை குழம்பு சூப்பர் கறி. ஓகே, நான் உங்களுக்கு சாப்பாடு காட்ட போறேன். சூப்பர் சாப்பாடு நல்லா இருக்கு. நான் ஒரு கறியோட சாப்பிடுறேன், ரெண்டு மூணு கறி வேணும். இப்ப என்னுடைய முட்டை குழம்பு அதான் இம்போர்ட்டர். சரியா? இப்ப முட்டை குழம்போட சேர்த்து ஒரு தயாரிப்பு ஒன்று தயாரிச்சு சட்டப்படி இருக்கும். ஓகே, பாருங்க. சொல்ல தேவையில்லை. இந்த ஒரு கறி இந்தா, இதையும் அள்ளி போட்டு சாப்பிட்டு சொல்லுங்க. பாருங்க, தரமா இருக்குங்க. நான் பொய் சொல்லல, உண்மையை சமைக்க தெரிஞ்சவன் உங்களுக்கு சமைச்சு காட்டுறேன். இதே மாதிரி சமைங்க, நல்லா இருக்கு, செம்மையா இருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஆனா இது தந்தீங்கன்னு வைங்க, காசு வந்தாலும் ஏழைக்கு தான் போகும், எனக்கு போகாது. நான் வெளிநாட்டுல இருக்கிறேன், சுவிஸ்ல இருக்கிறேன். எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆனது, நான் கனகாலமா செய்த தெரியல, அதுல இன்ட்ரெஸ்ட் எடுக்கல. என்ன நிறைய பேர் தாருங்கள், நீங்களும் ஒரு தரம் பாருங்கள், நான் சமைச்சு தரேன், சாப்பிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.